அவங்க பெருந்தன்மைம்மா. அவங்க எத்தனை பேர் இல்லை, லைக் ஏர்லைன்ஸில் ஏறினது கடைசியில் இறங்கும்போது பைலட் பேசுவார், "You have lots of choices, but thanks for choosing our airlines to travel" அப்படின்னு. அவங்க நிறைய சாய்ஸ் இருக்குது, நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க, இன்னும் என் மேலே அவளை அன்பு வச்சுருக்காங்க. நீங்கள் பாட்டு வச்சு சொன்னீங்களே, என் தம்பி, அன்பு தம்பி கமல் என்கிட்ட சொல்லுவார், நான் நீங்கள் பாடின இந்த ஆயிரம் நிலவே வா பாட்டு பாடி கல்யாணத்துக்கு முன்னால் எத்தனை பெண்ணோட நான் லவ் பண்ணியிருக்கேன் தெரியுமா? அந்த ஆயிரம் நிலவே வா வச்சே நான் நிறைய நிறைய பெண்ணோட லவ் லெட்டர்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன் நான் அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஃபார் எவ்ரிபடி மியூசிக், அதுதான் நம்ம மியூசிக் is such thing, அது எல்லாரையும் பைண்ட் பண்ணக்கூடியது. அதில் வந்து ஒரு மரியாதையாக இருக்கணும், அது மரியாதையாக உபயோகிச்சுக்கணும் நம்ம, அவ்வளோதான். தவிர நம்ம பாட்டுக்கு இத்தனை பேர் ஓஹோ தாசோகம் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி we should not take advantage of that one, never ever.
Amazing, amazing. Once again, மிகப்பெரிய கைதட்டல் கொடுக்கலாம் நம்மளுடைய செயின்ட், நம்மளுடைய லவபிள்.